அனைவருக்கும் வணக்கம். நான் இளஞ்சாரா பேசுகிறேன். இன்று நான் பேசப் போகிற தலைப்பு நீர் மேலாண்மை. தண்ணீர் இல்லாமல் வாழ முடியுமா? முடியாது. தண்ணீர் என்பது வாழ்க்கையின் அடிப்படை. நாம் குடிப்பதற்கும் சமைப்பதற்கும் குளிப்பதற்கும் விவசாயம் செய்வதற்கும் தண்ணீர் தேவை. ஆனால் இன்று பல இடங்களில் தண்ணீர் குறைவாக உள்ளது. ஏன் தெரியுமா? நாம் தண்ணீரை வீணடிக்கிறோம், அதனாலே தான். அதனால் நாம் நீர் மேலாண்மை செய்ய வேண்டும். அதாவது தண்ணீரை சிக்கனமாகவும் சுத்தமாகவும் பயன்படுத்த வேண்டும். அதை எப்படி செய்யலாம்? குழாயை திறந்தவுடன் வேலை முடிந்தவுடன் மூட வேண்டும். மழை தண்ணீரை சேமிக்க வேண்டும். குளிக்கும் போது அதிக தண்ணீரை பயன்படுத்தக்கூடாது. செடிகளுக்கு அதிக தண்ணீரை ஊற்றக்கூடாது. கழிவு நீரை செடிகளுக்கு பயன்படுத்தலாம். நாம் பள்ளியில் அறிவியல் படிக்கிறோம், சுற்றுச்சூழல் பற்றி அறிகிறோம். ஆனால் நாம் தினமும் செய்யும் சிறிய செயல்கள் தான் பெரிய மாற்றங்கள் ஏற்படுத்தும். வீட்டில், பள்ளியில், தோட்டத்தில் எங்கே இருந்தாலும் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும். நண்பர்களும் குடும்பத்தினர்களும் நீர் மேலாண்மை பற்றி சொல்லி விழிப்புணர்வுடன் மாற்றுவோம். நாம் இப்போது தண்ணீரை பாதுகாக்கவில்லை என்றால் எதிர்காலத்தில் தண்ணீர் கிடைக்காது. அதனால் நாம் அதனால் நாம் தண்ணீரை மதிக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும். தண்ணீரை சேமிப்போம், வாழ்க்கையை காப்போம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். மாணவியின் தண்ணீர் பாதுகாப்பு குறித்த ஒரு விழிப்புணர்வு காணொளி மிக சிறப்பாக இருந்தது. வாழ்த்துக்களும் நன்றிகளும். அடுத்த வாரம் பள்ளி விடுமுறை, நன்றி நவிழ்தல் நாட்களுக்காக விடுமுறை நாட்கள். எல்லாரும் விடுமுறை சிறப்பாக கொண்டாடுங்க. நான் பள்ளியின் சார்பாக நம்ம பள்ளிக்காக கடுமையாக உழைக்கிற நம்மளுடைய தன்னார்வலர்களுக்கும் தலைமை ஆசிரியர்களுக்கும் பின்னணியிலிருந்து உதவுகிற தொழில்நுட்ப தன்னார்வலர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து நம்மளுடைய நன்றி நவிழ்வதில் தெரிவிச்சுக்கிறேன் நம்ம பாடசாலை சார்பாக. சரிங்க, அனைவருக்கும் மீண்டும் விடுமுறை நன்றி நவிழ்தல் விடுமுறை வாழ்த்துக்கள். நம்ம வகுப்புக்கு செல்வோம். நன்றி, வணக்கம்.